மகத்துவ வாழ்வியலின் தந்தை, தன்னை உணரும் பயணத்திற்கு அற்புதமான பாதையை அமைத்து வழிகாட்டி கொண்டிருக்கும் எங்கள் உயிர்மை சிவா ஐயா அவர்களுக்கு அன்பு நிறைந்த வணக்கங்கள். ஐயா, நம்ம தன்னை உணரும் பயணம் அப்படிங்கிறது மிக மிக அற்புதமான வாய்ப்பாக எங்களுக்கு கிடைச்சிருக்கு. இதை நம்ம நேரலையிலையும் கொடுக்கறது இன்னும் எவ்வளோ காலங்கள் போனாலும் தேடுறவங்களுக்கு தேவையான தகவல் கிடைக்கக்கூடிய அற்புத வாய்ப்பாக இருக்குங்க ஐயா. அதோடு இல்லாமல் நீங்கள் கொடுக்கக்கூடிய ஒவ்வொரு கருத்துக்களும் கேள்விகளும் அதுக்கான பதில்கள் எங்கள்கிட்டருந்து பொறுமையான எங்களுடைய நிலை என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டு அது அப்படி இல்லைன்ட்டு அதுக்கான சரியான விளக்கத்தை கொடுத்து எங்களுக்காக ஏற்றுக்கிற மனநிலையில் உங்களுடைய பதிலை கொடுக்குறீங்க. ஒவ்வொரு வகுப்பும் அது மாதிரி தான் இருக்குது. எவ்வளவோ விஷயங்கள் வந்து இதுதான் நாங்கள் நம்பிக்கிட்டு இருந்த விஷயங்களுக்கான தெளிவை வந்து அற்புதமாக கொடுத்து அதுக்கான காரணம் காரியம் இதுவாக இருக்கும், இதுதான் அப்படிங்கிறத புரிய வைக்கிறீங்க. இந்த பயணம் கிடைக்கிறதுக்கு நாங்கள் எல்லாருமே வந்து பாவம் புண்ணியம் அந்த விதத்தில் என்னன்னு தெரியல, ஆனாலும் உங்களோட நாங்கள் இணைஞ்சு இந்த பயணத்தில் பயணிக்கிறதுங்கிறது எங்களுக்கு கிடைத்த ஒரு அற்புதமான வாய்ப்பு. இது பயன்படுத்திக்கிற அனைவரும் நல்ல ஒரு இடத்தை சென்றடைவோங்கிறதுல வந்து எங்களுக்கு எந்தவித ஐயமும் இல்லை. நீங்கள் சமீபத்தில் சொன்ன பாவம் புண்ணியம் அது மட்டும் இல்லாமல் ஒவ்வொரு வகுப்புலையும் கொடுக்குற அத்தனை தெளிவுகளும் மிக மிக அற்புதமானது. சின்ன குழந்தைங்களுக்கு புரிய வைக்கிற மாதிரி அழகாக புரிய வைக்கிறீங்க. ஏற்றுக்கிற மனநிலை இல்லாதவங்க கூட வந்து இதை ஏற்றுக்கிற விதத்தில் இருக்குது. இந்த பயணங்கிறது வந்து மிக அற்புதமான வாய்ப்பு. நன்றி நன்றி நன்றிங்க ஐயா.